பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல அன்பு இறைவா, இதோ அன்னைக்காக நாங்கள் எழுப்புகின்ற அந்த ஆலயத்தில் இன்றைய நாளில் இந்த பள்ளம் தோண்டி இதில் கம்பி நட்டு நல்லதொரு கட்டிடத்தை, ஆலயத்தை எழுப்பவிருக்கின்றோம். எனவே அதற்கான பணியை துவங்குகின்ற வேளையில் எங்கள் பணியையும் எங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து மன்றாடுகின்றோம். இது ஆலயம் கட்டுவதற்கு முதல் செயலாக இந்த இடத்துல இந்த பள்ளம் தோண்டுகின்ற பணியானது நடைபெறவிருக்கின்றது. எனவே இந்த பணியினை தொடர்ந்து இதிலே நாங்கள் கம்பியை நட்டு நல்ல முறையில் அன்னைக்கு அழகான மிகவும் பலம் வாய்ந்த ஒரு ஆலயத்தை அன்னையினுடைய மகிமையும் புகழும் விளங்க இந்த மண்ணுலகத்தில் கட்ட எங்களுக்கு தேவையான எல்லா அருள் ஆசீர்வாதங்களையும் நீர்தாமே நிறைவாக தந்து வழிநடத்துமாறு மன்றாடுகின்றோம். இதற்காக உழைக்கவிருக்கின்ற ஒவ்வொருவரையும், இதனுடைய உபகாரிகள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துமாறும், நாங்கள் செய்கின்ற பணி எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் தொடர்ந்து நடைபெற்று மிக விரைவில் அன்னைக்கு நேர்ந்தளிக்கப்படுகின்ற ஒரு ஆலயமாகவும் திருத்தலமாகவும் அருட்தலமாகவும் இந்த இடம் மாற தேவையான அருள் ஆசீர்வாதங்களை நிறைவாக பொழிந்து வழிநடத்துமாறு மன்றாடுகின்றோம். இந்த ஆலயத்திற்கு எதிராக வருகின்ற எல்லா தடைகளையும் நீர்தாமே அரணாக கோட்டையாக இருந்து தகர்த்தெறிந்து நல்ல முறையில் நாங்கள் அன்னைக்கு மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு இந்த இடத்திலே ஆலயம் கட்டுவதற்கு அருள் ஆசிரை பொழிந்து வழிநடத்துமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாம் எங்கள் தாயும் தாயுமான அருள் தரும் அழகை நகர்த்துய அற்புத அன்னை வழியாமை பார்த்து கெஞ்சி கேட்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் இந்த பணியையும் நம்மையும் அன்னை வழியாக நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக.
ஆமென்.
உம்மை தேடி வந்தேன்
சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
சின்ன பிள்ளைங்களை விட்டுட்டு செடு செடு
போடுறாங்க.